இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆயிட்டாரு. இப்போ அவருடைய காலகட்டத்தில் ஒரு தப்பு நடந்திருக்குது. அந்த தப்பை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. விசாரணையில முதல் கட்டமா இதுதான், இந்த அளவுக்கான தவறு தான் நடந்திருக்கு, இந்த தவறுக்கான தண்டனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்துருதுன்னு வைங்க. இது வந்து இன்டென்ஷனோட நடக்கல, அதனால நீங்க வந்து இந்த அபராதத்தை வந்து ரத்து பண்ணணும். விஜய் கிட்ட வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? ஓகே, இவருக்கு முப்பத்தஞ்சு கோடி தான் சம்பளம் வாங்கியிருக்காரா, இல்ல இவருக்கு வேற ஏதாவது வருமானம் வந்திருக்கா, அதுக்கு எது கணக்குல காட்டாம இருக்காரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா புலி படத்துல வாங்கின பதினஞ்சு கோடி அவர் கணக்கே காட்டலைங்க. ஓ கிரீஸ் டப்பா, என்னையா இதெல்லாம்? அப்ப நீ யோகியன் இல்லையா? தமிழ்நாடு அரசியல் களத்துல புரட்சியை புழிஞ்சு எடுத்துட்டு இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் பெரிய கிரீஸ் டப்பா மரியாதைக்குரிய அண்ணன் அனில் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அவர் நடித்த புலி படத்தினுடைய வருமானத்தை வருமான வரி கணக்குல காட்டாம மறைச்சதுக்காக வருமான வரித்துறை அவர் மேல வந்து ஒன்றரை கோடி ரூபாய் தண்டம் கட்டுங்க பெரிய கிரீஸ் டப்பா அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்குது, அபராதம் வச்சிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சர்க்கார் படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல என்ன பேசினார் அப்படின்னா, ஒருவேளை நான் சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னா ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் பேசினார். அதெல்லாம் ஓகே. இப்போ அவருடைய கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மாநாட்டுல பேசும்போதும் அதே மாதிரிதான், ஊழலை ஒழிப்பேன், லஞ்சத்தை ஒழிப்பேன், அது எந்த அளவுக்கு முடியும்னு தெரியல, ஆனா கண்டிப்பா முயற்சி பண்றேன் அப்படின்னு சொன்னார். முயற்சி பண்றேன்னு சொன்ன இந்த மனுஷனே என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, இவர் வீட்டுக்கு income tax raid வரும்போது பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு புலி படத்துக்கு. அதை மறைச்சு இந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த காலகட்டத்துல என்னுடைய மொத்த வருமானம் ஒரு முப்பத்தஞ்சு கோடி சொச்சங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காட்டிக்கிறாரு. சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வீட்டுல இருந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இவர் சொன்னதையும் கேட்டுட்டு அவங்க ஏற்கனவே வந்து விஜய் சைட்ல வந்து ஆடிட்டிங் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு கம்முன்னு போயிட்டாங்க. போயிட்டு சரி ஓகே, இவருக்கு முப்பத்தஞ்சு கோடி தான் சம்பளம் வாங்கியிருக்காரா, இல்ல இவருக்கு வேற ஏதாவது வருமானம் வந்திருக்கா, அதுக்கு கணக்குல காட்டாம இருக்காரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா புலி படத்துல வாங்கின பதினஞ்சு கோடி அவர் கணக்கே காட்டலைங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட அவர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்துல ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல அவர் வருமானம் ஈட்டிருக்காரு. இப்ப இந்த பதினஞ்சு கோடி ரூபாய் அவர் மறைச்சிருக்காரு அப்படிங்கறதுக்காக ஒன்றரை கோடி ரூபாய் தண்டம் கட்டுங்க மிஸ்டர் விஜய், சாரி மிஸ்டர் பெரிய கிரீஸ் டப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அபராதம் வச்சிருக்காங்க. இப்ப விஜய் தரப்புல என்ன தெரியுமா பண்ணிக்கிறாங்க, அதாவது ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, இந்த பணத்துல மோசடி பண்ணாத தமிழ்நாட்டை உருவாக்குற அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் என்ன தெரியுமா பண்ணிக்கிறாரு, இல்ல இல்ல இந்த கேஸ்ல நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் நீங்க வந்து இந்த தீர்ப்பை போ சொல்லியிருக்கணும், நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்லியிருக்கீங்க என்ன வந்து அபராதம் கட்ட சொல்லி, அதனால இந்த அபராதம் நான் கட்ட மாட்டேன், இதை நீங்க தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் போட்டுக்கிறாருங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. யோ கிரீஸ் டப்பா என்னையா இதெல்லாம், அப்ப நீ யோகியன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு இருக்கு. ஏன்னா இப்ப அந்த ஆளு யோகியன்னா என்ன பண்ணிருக்கணும், இல்லைங்க நாங்க வந்து உங்ககிட்ட டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணதால ஓகே தான், பட் நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா எங்க சைடு நடந்த ஆடிட்டிங்ல இந்த புலி படத்தினுடைய வருமானத்தை நாங்க ஆடிட்டிங்ல சேர்க்காம விட்டுட்டோம், அது எங்க சைடுல நடந்த மிஸ்டேக் தான். இப்ப நாங்க இன்டென்ஷனோட நாங்க வந்து இதை மறைக்கணும்னு சொல்லி பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாங்க எப்படி புலி படத்துல நான் வாங்கின சம்பளத்தினுடைய அந்த டாக்குமெண்ட் எப்படி நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஸோ இது வந்து இன்டென்ஷனோட நடக்கல, அதனால நீங்க வந்து இந்த அபராதத்தை வந்து ரத்து பண்ணணும். இது மட்டும் இல்லாம இப்ப நான் வந்து இதுக்கு முன்னாடியே ரொம்ப சரியா வருமான வரி கட்டிக்கிறேன், இதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த காலகட்டத்திலேயே நான் வருமான வரி ரொம்ப சரியா தான் கட்டிட்டு வந்துட்டு இருக்கேன், அந்த டைம்ல எங்க சைட்ல நடந்த மிஸ்டேக் தான், ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரெக்வஸ்டா எடுத்துக்கங்க, நீங்க அந்த அபராதத்தை வந்து பாதியா குறைங்க, இல்ல அப்படின்னா நீங்க அந்த அபராதமே இல்லாம நீங்க பண்ணா கூட எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லி வாதிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனா நீங்க என்ன சொல்லி வாதிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இதுக்கு வந்து நீங்க அபராதம் விதிச்சிருக்கணும். ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விதிக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது? ஏன்னா இந்த வாதம் வந்து பல கேள்விகளை உருவாக்குது. கோர்ட்ல வந்துட்டு இவங்க நான் சொன்ன மாதிரி வாதிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து பாக்குறவங்களுக்கு இப்போ மக்களுக்கெல்லாம் என்ன தோணும்? அப்பா விஜய் யோக்கியம் தாப்பா, அது ஏதோ தெரியாம நடந்த மிஸ்டேக்பா, பாத்தியா விஜய் அதை ஒத்துக்கிறாரு, அவங்க சைட்ல நடந்த ஒரு சின்ன மிஸ்டேக், ஆடிட்டிங் சைட்ல நடந்த மிஸ்டேக், விஜய் அதெல்லாம போய் பார்த்துட்டு இருப்பாரு, ஸோ விஜய் யோக்கியம் தான், அதனாலதான் வந்து அவர் சைடு தரப்புல நடந்த மிஸ்டேக்கை ஒத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊரே பேசியிருக்கோம், நாடே பேசியிருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்து இதுக்கு நீங்க வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கணும். ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறப்பிக்கிறீங்க, என்னால இந்த வந்து இந்த தண்டத்தை கட்ட முடியாது, நீங்க வந்து இதை தள்ளுபடி பண்ணுங்க, ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதிட்டா இதை பாக்குறப்ப நமக்கு என்ன தோணுது? யோ கிரீஸ் டப்பா, நீ நிஜமாலுமே யோகியனா இல்ல யோகிய மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தோணுதா இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னு வைங்களேன். இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆயிட்டாரு. இப்போ அவருடைய காலகட்டத்துல ஒரு தப்பு நடந்திருக்குது. அந்த தப்பை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. விசாரணையில முதல் கட்டமா இதுதான், இந்த அளவுக்கான தவறு தான் நடந்திருக்கு, இந்த தவறுக்கான தண்டனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்துருதுன்னு வைங்க. இப்போ மறுபடியும் அதே வழக்கை அல்லது அதே பிரச்சனையை விசாரிக்கிறப்ப இல்ல இல்ல இதுல வந்து தவறு நடந்தது வந்து ஃபர்ஸ்ட் சொன்னதை விட ரொம்ப அதிகமா நடந்திருக்கு, ஸோ அப்புறம் அப்படி பாக்குறப்ப அதனுடைய தண்டனை வந்து இதை விட இன்னும் ரொம்ப அதிகமாக தான் கொடுக்கணும், அபராதம் வந்து இதை விட ரொம்ப அதிகமாக தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வருதுன்னு வைங்க. அப்ப வந்து விஜய் வந்து சொல்லுவாரா, இல்ல இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் விசாரிச்சதா சரி, ஃபர்ஸ்ட்ல வந்து நீங்க கண்டுபிடிச்சதா சரி, அதுக்குண்டான தண்டனையும் அதுக்குண்டான தண்டத்தையும் நாங்க கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாரா? அப்படி சொன்னார் அப்படின்னா இது எவ்வளவு கேவலமான விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு சிஎம்மா இருந்துட்டு அவர் அதை பேச முடியுமா? இன்னைக்கு வந்து ஒரு கட்சியோட தலைவரா இருக்கிறப்பவே அவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னா அவர் சைடு நடந்த மிஸ்டேக்ஸை ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கிட்டா தானே வந்து மக்கள் வந்து அவர் மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்துக்கு வருவாங்க. இன்னொரு உதாரணமும் சொல்றேனே, ஒரு ஆணவ கொலை நடக்குது சரிங்களா. இப்ப அந்த ஆணவ கொலையில வந்துட்டு விசாரிச்சு பாக்குறாங்க. ஏன்னா முதல்ல சந்தேகம் எழுது, இது வந்து ஆணவ கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் எழுது. காவல்துறை தரப்புல விசாரிச்சு பாக்குறாங்க, இல்லப்பா இது ஆணவ கொலை இல்ல, இதனோட இன்டென்ஷனே வேற, ஸோ இது வந்து ஆணவ கொலை கேட்டகரியில வராது அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். அப்படின்னு சொல்லி அந்த கேஸை முடிச்சிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா என்ன அப்படின்னா அந்த மனுஷனை பறி கொடுத்தவங்க இருந்துட்டு இல்ல நாங்க மேல்முறையீடு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல இருந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கே போறாங்க, இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்துட்டு ஹைகோர்ட்டுக்கு வராங்கன்னு வைங்களேன். அப்படிங்கிறப்போ அங்க விசாரணை செஞ்சு பாக்குறப்போ இல்ல இல்ல இது வந்து ஆணவ கொலை தான் அப்படின்னு ப்ரொவன் ஆகுது அப்படின்னா அப்ப வந்து விஜய் சொல்லுவாரா, இல்ல இல்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சொன்னதா கரெக்ட், இல்ல இல்ல ஹைகோர்ட் சொன்னதா கரெக்ட், நீங்க சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு போய் இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்ப வந்து நீங்க ஆணவ கொலைன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு விஜய் பேசுவாரா? இது எவ்வளவு பேஸ்லெஸ் தத்தித்தனமான வாதமா இருக்கு. விஜய் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கணும்? சும்மா வந்து அன்னைக்கு இங்க பேசும்போது நாகையில பேசும்போது பேசினார்ல, என்னங்க பெரிய காசு பணம் அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னார்ல. அப்ப வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அப்படின்னா விஜய்க்கு வந்து இது ரொம்ப சாதாரண ஒரு அமௌண்ட் தான். இதை வந்து அவர் வந்து கட்டியே ஆகணும், இதை இதை கட்டினாருன்னா அவர் பேர்ல வந்து களங்கம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அவர் சைடு நடந்த மிஸ்டேக்ஸை ஒத்துக்கிட்டு போயிடலாம்ல, ஒத்துக்கிட்டு போறதுல என்ன பிரச்சனை? இந்த மிஸ்டேக்ஸையே ஒத்துக்காத அந்த நபர் சரிங்களா? இந்த மிஸ்டேக்ஸே ஒத்துக்காத அந்த பெரிய கிரீஸ் டப்பா நாளைக்கு அவர் சைடில் நடக்கக்கூடிய பல மிஸ்டேக்ஸ் நடக்குதுன்னு வைங்களேன், அதை ஒத்துப்பாரா? விஜய் கிட்ட வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? அவரோட படம் ரிலீஸ் ஆன டைம்லயே தன்னோட ரசிகர்களுக்கே வந்து ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் வித்தாங்க. அப்பெல்லாம் வந்து அந்த மனுஷன் கொஞ்சம் கூட வாய் திறக்கல. ஸோ இப்போ மட்டும் அவர் என்னத்தை பண்ணிட்டு போறாரு?